வணக்கம் தலைவா. இன்றைக்கி ஒரு சூப்பரான மத்திய அரசு வேலையை பார்க்க போகிறோம். இந்த வேலையை யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி நேஷ்னல் ட்ரைபல் யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு மத்திய அரசால், அதுவும் மத்திய அரசில் பார்லிமெண்ட்டில் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆக்ட் மூலியமாக உருவாக்கப்பட்ட ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டிக்கே சார்ந்த ஒரு யூனிவர்சிட்டிங்க. ஆமாம், யூனிவர்சிட்டி ஜாப்பு தான். யூனிவர்சிட்டிக்கு எல்லோரும் அப்ளை பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இந்த ஜாப்புக்கு எல்லோரும் அப்ளை பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நான் டீச்சிங் ஜாப்பு தான். நீங்கள் நார்மலாக எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சியில் multi task tasking staff, lower division clerk அந்த மாதிரி அப்ளை பண்ணியிருப்போம். அதே சேம் போஸ்ட் இங்கே கொடுக்குறாங்க. ஆமாங்க, அங்கே உள்ள காலேஜ் யூனிவர்சிட்டியோட ஆஃபீஸில் உள்ள ஆஃபீஸ் ரிலேட்டட் ஒர்க்கை பார்க்குறதுக்கு தேவையான டைப்பிஸ்ட்டாக இருக்கட்டும், ஸ்டெனோகிராஃபராக இருக்கட்டும், லைப்ரரி அட்டெண்டராக இருக்கட்டும், லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கியமான வேலைகளுக்கு எடுக்கிறாங்க. இந்த வேலைகளுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எக்ஸாமுக்கான காம்படிஷன் எக்ஸாமோட காம்படிஷன் லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. ஒரு பேசிக்கான லெவலில் வச்சு அவங்களுக்கு தேவையான ஸ்கில் இருக்க பர்சனை மட்டும் தொலை சொலையாக எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வேலைகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வேலைக்கு சேரும் பட்சத்தில் உங்களுக்கான ப்ரமோஷனோ சேலரி ஹைக்கோ அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலையில் அவங்க அதிகபட்சமாக எண்பத்தோராயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம், தரமான வேலை. இந்த தரமான தகுதியான வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வேலை தேடிட்டு இருக்கிற உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஷேர் தான் எங்களுக்கு ஆதரவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, இதுதான் official notification Indira Gandhi National Tribal University. இது மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இது வந்து இந்திய பார்லிமெண்ட்டில் எழுப்பப்பட்ட ஆக்ட் மூலியமாக உருவாக்கப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி தாங்க. இது உண்மைக்குமே இந்தியா லெவலில் ஒரு ஃபேமஸான யூனிவர்சிட்டி. ஆனால் நம்மள நிறைய பேருக்கு தெரியுதில்லை. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கான காம்படிஷன் நம்ம தமிழ்நாடு சைடில் இருந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அவங்க ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டாங்க, இது ஒரு நான் டீச்சிங் அட்வர்டைஸ்மெண்ட் தான். இதில் வந்து நீங்கள் டீச்சிங் எதிர்பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். டென்த்து டுவெல்த்துலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆன்லைனில் ஆஃப்லைனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆன்லைன் தான். ஆனால் ஆஃப்லைனில் நீங்கள் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்னு கீழே நான் கொடுக்குறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் டிவிஷன் கிளர்க்லேருந்து தொடங்கி லெபார்ட்ரி அட்டெண்டன்ட் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதில் எது எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்கிறத நான் எல்லோவில் ஹைலைட் பண்ணியிருக்கிறேன். ஹிந்தி டைப்பிஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் யாரும் ஹிந்தி டைப்பிஸ்ட் முடிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை மட்டும் எடுத்துருக்கிறேன். டோட்டல் நைன் ஜாப்பில் நம்ம தமிழ் மக்கள் வந்து எட்டு ஜாப்புக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இன்ஜினியரிங் முடித்தவங்களும் சரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடித்தவங்களும் சரி, கேட்ரிங் முடிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லை ப்ரோ, டென்த்து டுவெல்த்து தானே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். டென்த்து டுவெல்த்து மட்டும் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கும் லெபார்ட்டரி அட்டண்டன்ட்டுக்கும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கான கல்வி தகுதி அதுவே போதுமானதாக இருக்குது. அண்ட் இதில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் ரிசர்வேஷனும் கொடுக்குறாங்க. எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் உரித்தான அந்த ரிசர்வேஷன் படியே கொடுக்குறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த அஸ்பர் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்குள்ள ஷெடியூல் படி நாங்கள் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ரிசர்வேஷனும் இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம், நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஒன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியிட்ட அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டோன்னு இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது அந்த நோட்டிஃபிகேஷனில் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, ப்ரீவியஸ் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் கேன்சல் ஆகிருக்கும் இந்நேரம். நீங்கள் உங்களோட டேஷ்போர்டில், ரெஜிஸ்ட்ரேஷன் டேஷ்போர்டில் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த ஜாப்புக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்புக்கும் அந்த ஜாப்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாப்பில் இருக்க ஒம்பது போஸ்டிங்க்குமே நீங்கள் இண்டிவிஜுவலாக தனித்தனியாக அப்ளை பண்ணலாம். இதில் என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பேச்சுலர் டிகிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரிங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரியாத பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் இதுக்கு வந்து நீங்கள் minimum two year working experience கேட்டிருக்கிறாங்க லெபார்ட்ரி ஃபீல்டில். லோயர் டிவிஷன் கிளர்க்கும் சேம் தான். பேச்சுலர் டிகிரி மட்டும் இருந்தால் போதும். மினிமம் இங்கிலீஷ் டைப் ரைட்டிங் தெரிஞ்சால் போதும். ஆர் ஹிந்தி டைப் ரைட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா நீங்கள் நோட் பண்ணி பார்க்கணும். ஹிந்தி டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருந்தா ஓகேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஹிந்தி மட்டுமே தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லலை. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸு யாராவது பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி பயப்பட வேண்டாம். உங்களுக்கு இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் தெரியுது, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுது, பேசிக்காக ஹிந்தி வந்து நீங்கள் போகும்போதே கற்றுக்கலாங்க. அது ஒரு பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி டைப்பிங் போஸ்டின்னு அஞ்சாவது சீரியல் நம்பரில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஹிந்தி படிச்சிருக்கிறீங்க, அஃபிஷியலாக உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் தாராளமாக அந்த போஸ்டிங் கூட அப்ளை பண்ணலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து tenth twelfth or I T I make minimum tenth போதும், அல்லது ஐடிஐ முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்கிறவங்க நீங்கள் இதில் அப்ளை அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஏழாவது போஸ்டிங் நம்ம அப்ளை பண்ண முடியாதுங்க, அதை விட்டுருங்க. எட்டாவது போஸ்டிங் வந்தீங்கன்னா laboratory library attender, library science and library அசிஸ்டண்ட்டுக்குள்ள course ஏதாவது முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அது இருந்தால் மட்டும் இதை அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு வந்து காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் அவங்க ப்ராப்பராக லை லைப்ரரி சயின்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் அதர் தென் காமன் பீப்புள் அதில் அட்டன் பண்ணிங்கன்னா ரொம்ப காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிசர்வேஷன் எல்லாமே இருக்குது. ஆனால் பர்டிகுலராக அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நீங்கள் ஓபிசி கேட்டகரியாக மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஐ மீன் என்னென்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்களோ, நம்ம தமிழ் கவர்மெண்ட் மாதிரி பிசி, பிசிஎம், எம்பிசி வராமல் ஓபிசி சர்டிஃபிகேட்டாகவும், நீங்கள் எக்கனாமிக்கலி வீக் செக்ஷனாக இருந்தீங்கன்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டும், பிடபிள்யூடியாக இருந்தால் அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டும் எல்லாமே அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹார்ட் காப்பியாக அட்டாச் பண்ணணும். அண்ட் சாஃப்ட் காப்பியில் நீங்கள் சைன் பண்ணி ஸ்கேன் பண்ண டாக்குமெண்ட்டும் அனுப்பணும். நான் ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாலே அந்த ட்விஸ்ட் இது தான். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதா இருந்தால் நோட்டிஃபிகேஷனில் டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணது கீழே அப்ளைன்னு ஒன்று இருக்கும். அதில் போனீங்கன்னா பேசிக்காக உங்களோட பேர், அப்பா பேர், ஆதார் நம்பர்லாம் என்ட்ரி பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணும்போது உங்கள்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக டிக் கொடுத்துருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி கற்றுக்கலாங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். எக்ஸாமில் நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்தாலே தெரிஞ்சிடும், பாஸ் ஆயிரும்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் அடுத்து அதுக்கு இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் கற்றுக்கலாம். ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், அதில் நீங்கள் உங்களோட ஸ்கேன் காப்பியை இணைக்கணும். எப்படி இணைக்கணும்னா, அந்த ஸ்கேன் காப்பியில் கீழே வந்து உங்களை சிக்னேச்சர் டியூலி சைனாக இருக்கணும், அதாவது செல்ஃப் அட்டஸ்டடாக இருக்கணும். அப்படி இருக்க டாக்குமெண்ட்டை மட்டும் இணைங்க. அது போக என்ன, நோ ட்ராவல் அலோன்ஸ் தர மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு இனிப்பான விஷயம் என்னென்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் இல்லாத ஸ்டேஷனாக இருக்குது உங்கள் ஸ்டாஃப் அப்படின்னா bus fare minimum bus fare உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நல்ல விஷயம். சரி, அவ்வளோதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குங்க. அப்ளிகேஷன் ஃபீ பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்குறாங்க. காமன் பீப்புளுக்கு கொஞ்சம் அதிகமாக தெரியுது. பட் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ எல்லாருக்குமே, உமன் எல்லாருக்குமே ஃப்ரீ தாங்க. நீங்கள் தாராளமாக அடிச்சு போட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு இந்த பேஜில் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். சேம் எஸ்எஸ்பி மாதிரி தான். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டு அப்ளை கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இதில் இருக்கிற ஒம்பது ஜாப்புக்குமே தனித்தனியாக தனித்தனி போஸ்ட் பண்ணிக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட்டில் உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே சேம் தான், அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே சேம் தான். நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்னா, ஃபஸ்ட்டு டெ ஸ்டெனோகிராஃபருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸ்டெனோகிராஃபருக்கு ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷனும், ஃபர்தராக பார்த்தீங்கன்னா லோயர் டிவிஷன் கிளர்க்கு ஒன்றும் அப்பர் டிவிஷன் கிளர்க்கு தனித்தனியாக அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் காமன் பீப்புளாக இருந்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு ஃபீஸ் வரும். எஸ்சி எஸ்டி உமனாக இருந்தால் நீங்கள் தாராளமாக பத்து டைம் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அண்டு அப்ளை பண்ணது முடிச்சதுக்கப்புறம் அதில் பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை பிரிண்ட் பண்ணி அந்த ஹார்ட் காப்பியை எடுத்து போஸ்ட்டில் நீங்கள் அனுப்பணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். போஸ்ட்டில் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, to the recruiter cell, Indira Gandhi National Tribal University, Lalpur Amberkant, district Anuppur, Madhya Pradesh நாலு எட்டு இந்த அட்ரஸ் இருக்கலாங்க. இதுக்கு நீங்கள் அனுப்பணும். அனுப்புறது வந்து கண்டிப்பாக மேலே என்ன எழுதிருக்கணும்னா, நான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு போட்டு, நான் சொல்கிறது அப்படி இங்கிலீஷில் எழுதிருங்க. Advertise application for the post of lower division கிளர்க்னா lower division கிளர்க்னு capital எழுதி ப்ராக்கெட்டில் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பரில் நம்பர் டூ மேலே நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறேன் அந்த நம்பர் அப்படி இங்கே கரெக்டாக எழுதிருங்க. இதுதான் உண்மையான ஃபுல்லான ப்ரொசீஜர். இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ஓசி தேவைப்படும். மற்ற யாருக்கும் என்ஓசி தேவைப்படாது. வேறு அதிகமான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் தேவையில்லை. உங்களோட ஜாதி சான்றிதழ், ஆதார், கல்வி தகுதி, எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி இணைச்சி வச்சுக்கோங்க. சேம் நீங்கள் பிரிண்ட் கொடுக்கும்போது சேமாக விழுந்துடும். ஒரே ஒரு டைம் மட்டும் தான் அட்டாச் பண்ண போகிறீங்க. அட்டாச் பண்ணதை பிரிண்ட் எடுத்து போஸ்ட்டில் அனுப்புகிறீங்க. போஸ்ட்டு அங்கே போய் சேர்றதுக்கு ஏழு நாள் ஆகும் பட்சத்தில் நீங்கள் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடியே அதை ப்ரிப்பேர் பண்ணி அனுப் அனுப்பிடுங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. உங்களோட வேலிட் இமெயில் ஐடி, ஃபோனுக்கு வந்து கால் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்தராக உங்களுக்கு எதுவும் டீட்டெயில் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.